ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kanava meen 65. அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கனவா மீன் எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும்னா ரவுண்டாகவும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இடித்தது, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அந்த கனவா மீன்லேயே இருக்கிற தண்ணியே போதும். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கனவா மீனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுக்கிற நேரத்தில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கறிவேப்பிலையோடைய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் இந்த 65ல இறங்கி. இப்போ 65 ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ கனவா 65 ரெடி. இந்த கனவா 65 உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.